வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 27. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அனைவரும் அவரவர் அறைக்கு சென்றுவிட மங்கை அன்னையை தேடி சமையல் அறைக்கு வந்தாள். மா, சொல்லு கண்ணு என்று திரும்பியவர் வேகமாய் தனது கண்ணீரை துடைத்து கொண்டார். நீ ஏமா அழற? ஒண்ணுமில்ல மங்க, நீ சொல்லு, என்ன வேணும்? பசிக்குது, ஏதாவது இருக்கா? வா உட்காரு என்றவர் சாப்பாட்டை தட்டில் போட்டு மகளுக்கு ஊட்டிவிட ஆரம்பித்தார். சில நொடிகளில் பூங்கோதை பேத்தியை பார்க்க வந்து அவள் அருகில் அமர்ந்து கொண்டார். என்ன ஃப்ளவர், என்ன விஷயம்? கொழுப்புடி உனக்கு, என் மக போட்டோவை ஒரு தடவை பார்த்துட்டு தரட்டுமா, கொடுக்குறியா என்றதில் பாவமாகி விட்டது மங்கைக்கு. நாளைக்கே இதை பிரிண்ட் போட்டு உனக்கு தரேன், சரியா அப்பத்தா என்றவள் கைபேசியை அவரிடம் கொடுத்துவிட்டு தாய் கொடுத்த உணவை வாங்கி கொண்டாள். பார்வதி மாப்பிள்ள ராசா கணக்கா இருக்காரே, அதை விட என் பேரனுங்க இன்னும் அழகில்ல. அதனால தான் அவனை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ தெரிச்ச மாதிரியே இருந்தது. இதை சொன்னதுக்கும் உன் பேரன் திட்டுறான், பெத்த பொண்ணு ஜாடையே மறந்து போச்சான்னு. வாயை உடைக்கிறேன் இரு, கட்டிக்க போறவனா அவன் இவன் சொல்லிட்டு திரியிற என்றதில் குணவதியின் விசும்பல் அதிகமானது. ஏட்டி குணா, நீ ஏன் அழுவுறவ? அத்தை, எனக்கு பயமா இருக்கு அத்தை. இவங்க எல்லாம் என்ன எதுவுமே சொல்லாம போயிட்டாங்க. மாமா என்ன சொல்லுவாரோன்னு கிடந்து அடிச்சுக்குது அத்தை. அட யாரடி இவ? உன் மக இருக்கிற தைரியத்துக்கு எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பிள்ளைக்கு நாம் இருக்கோண்டி. என் மவளுக்காக தான் பேசாம போயிட்டேன். என் பேத்தியெல்லாம் அப்படி விட்டு புடுவனா மாட்டேன் குணா. சரி அத்தை, உங்களைத்தான் மலை போல நம்பியிருக்கேன். மா, உன்ன மாதிரியே அத்தையும் சூப்பராக சமைக்கிறா தெரியுமா? ஆனால் கேரளா சாப்பாடு தான். ஆளே மலையாளி போல மாறிட்டாங்கம்மா. காலேஜில் வேலை பார்க்குறாங்க? ஆமாம், ரெண்டு பேரும் அத்தனை அழகுமா. அதை விட வீட்டை பார்க்கணுமே, யானை எல்லாம் வளர்க்குறாங்க. அங்கேருந்து வரவே மனசில்லை. உன் மருமகன் தான் கடுப்பேத்திட்டான், அதான் கிளம்ப வேண்டியதாக போச்சு. என் பேரன் பேசவே காசு கேட்பான் போல இருந்தான், அவனை குறை சொல்லாத. நீ தான் மெச்சிக்கணும். உன் பேரனை பற்றி எனக்கு தான் தெரியும், போவியா?
ஆனாலும் வாயடித்தனத்துக்கு எங்கே போய் என்ன பாடுபடுவியோன்னு நினச்சேன். நல்ல வேளை அத்தையா மாமியாக்காரியா கிடச்சிட்டா. ஆமாம் பாட்டி, கொஞ்சம் போர் தான், சண்டை கூட போட முடியாது. இப்படியாய் தாயோடும் பாட்டியோடும் கதை அளந்தவளுக்கு சற்றே பழையதிடம் திரும்பியிருந்தது. இருந்தும் உன்னி முகுந்தனின் வார்த்தைகள் இப்போதும் மனதை நெருட தனதறைக்கு வந்தவள் அப்போதுதான் டேட்டாவை உயிர்ப்பிக்க முகுந்தனிடமிருந்து பல குறுஞ்செய்திகள் வந்திருந்தன. மலரே, என்ற சக்கரை பொன்னல்லோ. எடி சாரி, எனக்கு உன்னை ஹர்ட் பண்ண வருமோ? சாதாரணமாக சொன்னது மலரே. கண்ணால் பேசும் பெண்ணே என்னை மன்னிப்பாயா? கவிதை தமிழில் கேட்டேன் என்னை மன்னிப்பாயா? சலவை செய்த நிலவே என்னை மன்னிப்பாயா? சிறு தவறை தவறி செய்தேன் என்னை மன்னிப்பாயா என்ற அவனது குரலில் இருந்த சிறு கலக்கமும் மறைந்து விட்டிருந்தது மங்கைக்கு. புன்னகையோடு அவனது புகைப்படத்திற்கு அழுந்த இதழ் பதித்தவளாய் வேண்டுமென்றே அவனுக்கு பதில் அனுப்பாமல் உறங்கிப் போனாள்.
காலையில் எழுந்தவன் முதல் வேலையாய் கைபேசியை எடுக்க அவளது பதில் இல்லாததை உணர்ந்து உடனே அழைத்திருந்தான். அரை தூக்கத்தில் அழைப்பை ஏற்றவள் அப்படியே காதில் வைத்தபடி தூக்கத்தை தொடர மறுபுறம் அவனோ, பொண்ணு மலரே, இத்தர கோபம் ஆகாது, நான் சாரி பறஞ்சல்லே, நீ பேசாம இருக்காதே. எடி நின்ற காலை பிடிச்சு மாப்பறையாம், பேசு மலரே. கால் இங்கே இருக்கும்போது எப்படி பிடிப்ப தங்கமே, நேரில் பார்க்கும்போது கண்டிப்பாக காலில் விழணும் என்றவள் தூக்கத்தில் பேச முகுந்தனின் முகமும் புன்னகையில் ஒளிர்ந்தது. எடி ரொம்ப டென்ஷன் படுத்திட்ட, நீயும் தான். சாரி மலரே. நானும் சாரி உன்னியேட்டா. சக்கரே, மிஸ் you badly. என்னால் தானே நீ போய். இல்லை தங்கமே, எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்க முடியல, அதான் கிளம்பி வந்து இங்கே எல்லாரையும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டேன். என் குருவாயூரப்பா, என்ன மலரே? பின்ன நான் கிளம்பி இங்கே வந்து உன் படத்தில் வர ஹீரோயின் மாதிரி முட்டுக்காலில் மூஞ்சியை வச்சு அழுதுட்டு இருப்பேன்னு நினச்சியா? எல்லாரையும் உட்காந்து வச்சு அத்தையை பற்றி கேட்டேன், நம்மளை பற்றியும் சொல்லிட்டேன். எடி பிராந்து பிடிச்சு போயோ என்றவனுக்கு பேரதிர்ச்சியாய் இருந்தது. வீடு தங்கம் பார்த்துக்கலாம், இங்கே கிழவிக்கு தான் ஒரே அழுகாச்சி சீன், பொண்ணையும் பொண்ணோட குடும்பத்தையும் பார்க்கணுமாம் என்றவள் இரவு நடந்ததையெல்லாம் கூற முகுந்தன் இருந்த இடத்திலேயே தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். ஹலோ தங்கமே, என்னாச்சு? பாழா போச்சு. ஏண்டி என்ன எனக்கு அத்தனை அவசரம்? இங்கே பாரு, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கவனிக்கிறீங்களா மிஸ்டர் முகுந்தன்? எந்தா பரா.
இங்கே எல்லாரையும் சரிகட்ட வேண்டியது என் பொறுப்பு. நான் திடமா இருக்கணும். அதுக்கு நீ என் கூடவே இருக்கணும். அது எத்தனை வருஷம் ஆனாலும். மலரே, ஒரு பேச்சுக்கு சொல்ற தங்கம், யாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னாகாம நம்ம கல்யாணம் நடக்காது. அதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருந்துதான் ஆகணும். உன் அம்மாவோட குடும்பம் கொஞ்சம் நல்லவங்க தான். ஆனா என்ன, ஏதோ புத்தி கிட்ட வேலையெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போதான் இந்த மாமங்க இருக்காளே, எல்லாரையும் அவ பார்த்துப்பா. நீ டென்ஷன் ஆகாம இருந்தா போதும், சரியா? உனக்கு இங்க எல்லார் மேலேயும் கோபம் இருக்குதானே தங்கமே? விஷயத்தை கேட்ட உடனே அம்மா பட்ட கஷ்டத்தை நினைச்சு கோபம் வந்தது உண்மைதான் மலரே. ஆனால் எப்பவோ நடந்ததை நினைச்சு இப்ப நாம கோபப்பட்டு என்ன ஆக போகுது? சத்தியமா உன்னை குறை பேசணும் இல்ல உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நோக்கத்துல நான் அப்படி பேசல. என்னை தப்பா எடுத்துக்காதடி. என்னோட கவலை எல்லாம் என் சக்கரை பொண்ணு பத்திரமா என்கிட்ட சந்தோஷமா வரணுன்றதுதான். நீ தங்கமே தான். இப்படி இருந்த நீ டென்ஷன் ஆன உடனே தான் எனக்கும் ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் யோசிச்சா உன் கோபத்திலேயும் நியாயம் இருக்குன்னு புரிஞ்சது. அதுவும் நல்லதுக்கு தான். இந்த கடுப்புல இங்க எல்லாரையும் ஒரு வழி பண்ணிட்டேன். சீக்கிரமே என் அத்தை பையனை எங்க வீட்டுல வச்சு அழகு பார்க்கணும் தங்கம். லவ் you பொண்டாட்டி. அடடா, ஏட்டனுக்கு ரொமான்ஸ் மோட் ஸ்டார்ட் ஆகி. பின்ன இப்படி ஒரு பொக்கிஷம் எனக்கு பாரியானால் வேற எப்படி இருக்குது? எல்லா பேச்சுதான், நேர்ல பார்த்தா ஒரு முத்தம் கூட இல்லை. அடிப்பாவி, லேசா கட்டி பிடிச்சதுக்கே பேடியாய் போனது நீ அல்லோ. அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும், அதுக்காக என்றவள் வெட்கத்தில் வார்த்தைகளை உள்ளிழுத்து கொண்டாள். என்ன மோகினி என்னைக்கு என்கிட்ட மாட்டும் போது இருக்கு அவளுக்கு. ஹீரோ வேற, நிறைய எதிர்பார்க்கிறேன் உன்னியேட்டா என்றவள் ராகமிழுக்க சத்தமாய் சிரித்திருந்தான் முகுந்தன். தற்செயலாய் அந்த பக்கம் உள்ளே வந்த பார்வதி எட்டி பார்க்க செய்கை செய்ய அவரிடம் கைபேசியை கொடுத்தான். மங்க, என்னடி போயிட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணல? அத்த, நேத்து இருந்த கடுப்புல உன் அப்பா அண்ணன்களை எல்லாம் தாளிச்சு மந்திரிச்சு விட்டுருக்கேன். நீ என்னடானா மெசேஜ் பண்ணல கால் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்க. ஐயோ சொல்லிட்டியா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஏதோ சொன்னாங்களா? சொன்னாங்க, சொரக்காயில உப்பு இல்லைன்னு. ஆனாலும் நீயும் ரொம்ப மோசம், கிழவையவாது பார்த்து பேச முயற்சி பண்ணியிருக்கலாம் அத்தை. எங்க அம்மாவையா கிழவின்னு சொல்ற? ஹலோ, அது என் அப்பத்தா. என்ன சொன்னாங்க அம்மா என்றவருக்கு குரல் கம்மியது. அடுத்து நீ ஆரம்பிக்காத அத்தை, ஆல்ரெடி கீழே போய் ஹெவி பர்ஃபார்மன்ஸை பார்க்கணும் எனும்போதே கதவு தட்டப்பட எழுந்து திறந்தவளுக்காக காத்திருந்தார் பூங்கோதை. அவரை பேசாமல் இருக்கும்படி சைகை செய்தவள் உள்ளே அழைத்து கதவை பூட்டிய வண்ணம் அழைப்பை ஸ்பீக்கரில் போட்டுவிட்டாள். ஹலோ, எங்கடி போன? உன்கிட்ட மாட்டிட்டு என் அம்மா என்ன பாடுபடுறாங்களோ, சரியான வாயாடியா இருக்கியே, எங்க அண்ணன் அமைதிக்கு நீ யார போல வந்த என்ற மகளின் குரல் கேட்டு கலங்கியவராய், பார்வதி ஏல நல்லா இருக்கியா?
ஹலோ பாரு, நான் தான் அம்மா பேசுறேன். மா என்றவர் சத்தமாய் அழ ஆரம்பிக்க போனை வாங்கி ஸ்பீக்கரில் போட்டு விட்டான் முகுந்தன். அம்மச்சி, என் செல்லம் நல்லா இருக்கியா? என் பக்கத்திலேயே இருந்தும் உரிமை தெரியாம போச்சே, பாட்டி மேல கோபமாயா? அதெல்லாம் இல்ல பாட்டி, நீங்க வருத்தப்படாதீங்க, சீக்கிரமே நாம எல்லாம் ஒன்னா இருக்கலாம். அம்மா கரையண்டா பேசு என்றவன் பார்வதியை சமாதானப்படுத்தினான். அம்மா நல்லா இருக்கீங்களா? என் சாமி, எனக்கு என்ன உன் குரலை கேட்கத்தான் இந்த உசுறு இன்னும் கிடந்திருக்கு. மருமகன் சின்ன பேரன் எல்லாரையும் கேட்டதா சொல்லு என்ன? பாப்பா உங்க போட்டோ காட்டினா எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு அம்புட்டு சந்தோஷம். அப்பா அண்ணன் கலை எல்லாம் எப்படி இருக்காங்கம்மா? எல்லாரும் நல்லா இருக்காங்க கண்ணு. என் பேரன் பேத்தி புண்ணியத்துல உன்னை சீக்கிரமே பார்த்துட்டா போதும், நிம்மதியா கண்ணை மூடுவேன். நீ கிழிச்ச கிழவி, சும்மா போயிடுவேன் போயிடுவேன்னு அப்புறம் என் பிள்ளைய எவன் வளர்க்கறது? என் பிள்ளை என்னை விட 2 மடங்கு இருக்கும், சமாளிக்க வேண்டாம். போய் பொழப்பு பாரு போ. ஆனாலும் என் மவளும் பேரனும் இந்த ராங்கி கிட்ட என்ன பாடுபடணுமோ? உன் மகளுக்கு 10 வயசு, பேரனுக்கு 5 வயசு, என்கிட்ட மாட்டிட்டு முழிக்க போறாங்க என்றவள் பூங்கோதையை வெளியே அனுப்பிவிட அங்கு முகுந்தனும் பார்வதியும் புன்னகை மாறாமல் அமர்ந்திருந்தனர். அத்தை சொல்லு, காலேஜ் கிளம்பிட்டியா? ஆமா, நேத்தெல்லாம் ரொம்ப மரியாதையா வாங்க போங்கன்னு எல்லாம் பேசினியடி. அது மாமியாருக்காக, இது என் சொந்த அத்தைக்காக. இங்க எல்லாரையும் அப்படித்தான் கூப்பிடுவேன். உனக்கு மட்டும் மரியாதை வச்சா அப்புறம் மொத்த குடும்பமும் சண்டைக்கு வரும். மங்க சொல்லு அத்தை. ஒன்றுமில்லடி, thanks. சரி, வேலைக்கு நேரமாது, நான் கிளம்புறேன் என்றவர் மகனின் நெற்றியில் இதழ் பதித்துச் சென்றார். சரி தங்கமே, நானும் கீழே போயிட்டு நாட்டு நிலவரத்தை பார்க்கணும், வரட்டுமா? லவ் you D என்ற மோகினி பொண்ணே. லவ் you so much என்றவள் எப்போதும் போல் அழுத்தமாய் இதழ் பதித்து அழைப்பை துண்டித்திருந்தாள். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த பகுதி உங்கள் அனைவருக்கும் மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.